ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி விலாக் தான் பார்க்க போகிறோம். குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போக போகிறோம். இன்றைக்கி வந்து நீங்கள் அந்த விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி வச்சு பார்க்கணும்.
பாப்பா கடிச்சிட்டியா பாப்பா? அடிச்சிட்டப்பா.
ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் எந்தெந்த சிரப் கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். குழந்தைக்கு வந்து மூணு மாதம் ஆச்சு. சளி சளி மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னோம். அப்புறம் இந்த சிரப் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து இந்த சிரப் சோல்வின் கோல்டு. இது ரெண்டுமே ஜீரோ புள்ளி ஏழு மில்லி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. கொடுத்துட்டு அதே மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலோட சின்ன கிளிப் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்குறா, பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.